அந்த நிகழ்ச்சிக்கு அமீரும் வெற்றிமாறனும் தான் சேர்ந்து போயிருக்காங்க. சமீப காலமாக ரெண்டு பேரும் எப்போவுமே நெருங்கிய நண்பர்களாக இருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கு போயிருக்கும்போது அங்கே சூர்யா வராரு. அவர் வெற்றிமாறனை பார்த்தோன்னே வெற்றிமாறனை நோக்கி வராரு. பக்கத்தில் அமீர் இருந்தோன்னா அப்படியே கட்டி பிடிச்சி, அண்ணா எப்படி இருக்கீங்க அப்படின்னு அவங்க அந்த பழைய பகை எல்லாமே மறந்துட்டாங்க அந்த நேரத்தில். இப்போ பல இயக்குநர்களை ரஜினி மீட் பண்ணிகிட்டே இருக்கார். அவருக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ இப்போ இருக்கிற அடுத்த தலைமுறையை அவர் சந்திச்சுட்டே இருக்கார். அந்த பழைய தலைமுறையை அப்படியே விட்டார், நீங்கள் போயிருங்க நான் வேற ஆளோட ட்ராவல் பண்ணுறேன். இப்போ யாரெல்லாம் பெஸ்ட்டோ அவங்களோடலாம் அவர் கூப்பிட்டு கதை கேட்குறாரு. ஸோ அப்படி வந்து மாரி செல்வராஜ் கதையை அவர் கேட்டு இம்ப்ரெஸ் ஆனாரா என்னன்னு தெரியல. பட் ஒரு லைன் சொல்லி அது ரொம்ப பிடிச்சி போய் டெவலப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாராம். பட் உடனே வெங்கட் பிரபுவோட பார்ட்டியில் அவர் ஒருபோதும் கலந்துக்கிறது இல்லை. அது ரொம்ப தீர்மானமாக நான் சொல்லிடுறேன்.
அவர்கள் தனி குரூப்பாக.
வெங்கட் பிரபுவே அவருடைய பார்ட்டியை பெரும்பாலும் வைக்கிறது இல்லை. ஏன்னா இந்த படம் என்னைக்கு கிடைச்சதோ வெங்கட் பிரபு தன்னுடைய வழக்கமான ஸ்டைலே விட்டார்.
ஆனால் இந்த மாதிரி கதையில் சிவகார்த்திகேயன் மாதிரி போன்ற நடிகர்கள் நடிக்கும்போது மக்கள் ஏற்றுக்கிறாங்களே சார்.
அதுக்காக தானேங்க அவர் நடிக்கிறாரு. அவருக்கு ஒரு செட்டப், ஃபேமிலி செட்டப் இருக்குது. இந்த செட்டப்பை எந்த காலத்துலையும் கலைச்சிடக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப அபூர்வம். ஃபேமிலியோடு ஒருத்தருடைய படத்தை பார்க்க வர்றதுங்கிறது.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா valaipechu anthanan சார். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
kalaignar nootrandu vizhaல நடந்ததில் இன்னொரு நல்ல செய்தியாக பார்க்குறது, அமீர் அந்த ஞானவேல் பிரச்சனை பெருசாக போயிட்டு இருந்தது சார். சூர்யா மௌனமாகவே இருக்கார், என்ன தான் பண்ண போறாருங்கும் போது இருவரும் கட்டி தழுவி கொண்டார்கள், அந்த நட்பு மீண்டும் பிறந்தது அப்படின்லாம் பேசியிருந்தீங்க. அது உண்மையா சார்? என்ன நடந்தது? அப்போ வாடிவாசலுக்கு கிரீன் சிக்னல்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம், நிச்சயமாக. அது ஒருவேளை தானு சார் வந்து ரொம்ப அடாடா நிம்மதியாக இருக்கிறா அப்படின்னு கூட நினச்சிருக்கலாம். ஏன்னா அந்த நிகழ்ச்சிக்கு அமீரும் வெற்றிமாறனும் தான் சேர்ந்து போயிருக்காங்க. சமீப காலமாக ரெண்டு பேரும் எப்போவுமே நெருங்கிய நண்பர்களாக இருக்காங்க. அந்த நிகழ்ச்சிக்கு போயிருக்கும்போது அங்கே சூர்யா வராரு. அவர் வெற்றிமாறனை பார்த்தோன்னே வெற்றிமாறனை நோக்கி வராரு. பக்கத்தில் அமீர் இருந்தோன்னா அப்படியே கட்டி பிடிச்சி, அண்ணா எப்படி இருக்கீங்க அப்படின்னு அவங்க அந்த பழைய பகை எல்லாமே மறந்துட்டாங்க அந்த நேரத்தில். அப்புறம் வேறு ஒன்றும் பெருசாக அங்கே அந்த பஞ்சாயத்துகளை பற்றி பேச முடியாது, அது பேசுவதற்கான இடமும் கிடையாது. பட் அந்த மன இறுக்கம் இருக்குல்ல, அது வந்து ரெண்டு பேருக்குமே குறைஞ்சிருக்கு.
அது ஒரு சந்திப்புங்கிறது அடுத்த சந்திப்பு உருவாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பாகும்.
நிச்சயமாக உருவாக்கும், நிச்சயமாக உருவாக்கும்.
Okay sir. இன்னொரு புறம் இன்னொருத்தர் வந்திருந்தார், வடிவேலு. அவரை போட்டு இன்னும் விடாமல் வறுத்தெடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்னதான் ஏன்னா வடிவேலு வரல, ஆனாலும் அவர் பாட்டு சந்தோஷமாக இயல்பாக எல்லாரோடும் பேசிக்கிட்டா இருந்தார். அந்த புகைப்படங்கள்லாம் வந்திருந்ததே சார்.
அது வந்து அவர் இது போன்ற பல அவமானங்களை சந்திச்சிருக்கிறாரு. அதனால் இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இன்னொன்று, இவங்க என்ன நம்மளை புறக்கணிக்கிறது, நாமளே இந்த திரையுலகத்தை புறக்கணித்து ரொம்ப நாளாச்சு அப்படின்னு கூட அவர் நினச்சிருக்கலாம். அதனால் வந்து நீங்கள் என்னடா என்ன வந்து திட்டுறது போங்கடாங்கிற ஒரு மனநிலையோடு தான் வந்தார் அவர். அவருடைய பாடி லாங்குவேஜ், அவர் நடந்ததெல்லாம் பார்த்தீங்களே நீங்கள், அப்படி ஒரு கம்பீரமாக எந்த காலத்துலேயும் நான் தாங்கிற மாதிரியே அவர் வந்தார்.
நான் தான்
ஆனால் என்னென்னா, இப்போ அவரை பொறுத்தளவுக்கும் நம்ம வந்து அவர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிங்க. எதையும் எப்போவுமே ஒரு பக்கம் மட்டுமே நம்ம யோசிக்க முடியாது.
புரியுது. ம்
அவர் பக்கத்துலேருந்து பார்த்தா ஓரளவுக்கு சரி, அவர் அங்கே வந்திருக்க முடியாது, வந்தால் பல விளைவுகளை அவர் சந்திக்க நேரிடும். இன்னொன்று, அவருக்கும் விஜயகாந்துக்கும் நடந்தது வந்து மிகப்பெரிய சண்டை. ஏதோ ஒரு அறிக்கை பிரச்சனை, நீ ஒரு பேப்பரில் திட்டினா, அவர் ஒரு பேப்பரில் திட்டினார், அது செய்தியாக வந்துச்சு அப்படிங்கிறது இல்லை. அதை தாண்டி வேறு என்னென்னமோ நடந்துருச்சு. போலீஸ் ஸ்டேஷன் போச்சு, கேஸ் ஆச்சு, என்னென்னமோ நடந்துருச்சு,
அது அரசியல் மேடைகள் வரைக்கும் போயிட்டு நான் திட்டி தீர்த்து
எங்கேயோ போயிருச்சு. அந்த சண்டை வந்து இன்னமும் அவருக்குள்ளே இருந்திருக்கலாம். அவர் ஒரு வேளை நான் தான் பாதிக்கப்பட்டவன், விஜயகாந்துக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கூட நினச்சிட்டு இருக்கலாம் இப்போவும். ஸோ அதனால் வந்து அவர் வராமல் இருந்ததை நம்ம பெருசாக குறைன்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் ஒரு அடிப்படை பண்பு, நாகரிகம், நாம் வளர்ந்த காலத்தில் நம்ம வளர்ச்சிக்கு ஒரு காரணமாக அவர் இருந்திருக்கிறார். அப்போ அவர் மறைவுக்கு ஒரு தார்மீக ரீதியாக ஒரு 2 வரி ஏதோ ஒரு வீடியோ பண்ணியிருந்தாருன்னா மனுஷன் அவரே உயர்ந்திருப்பார். பர்றா இவ்வளோ பிரச்சனை இருக்குது 2 பேருக்கும், ஆனால் இன்றைக்கி அவர் இறந்தோடனே ஒரு வீடியோ போட்டார் பாரு, எப்பேற்பட்ட மனுஷன் சொல்லுவான்ல, அதுதானே தேவை. அதை வந்து அவர் மிஸ் பண்ணிட்டாரோன்னு எனக்கு தோணுச்சு. மற்றபடி அவரை இவ்வளவு இழிவாக சித்தரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பர்சனலாக அவரை விட்டுருங்க, அவர் கஞ்சன் கருமி, 10 பைசா எடுக்க மாட்டார், யாரையும் மதிக்க மாட்டார், அவரால் பல பேருக்கு பிரச்சனை, அதெல்லாம் உண்மை சத்தியம், அது வேற வச்சுருங்க.
அவருக்கு
ஆனால் விஜயகாந்துக்கும் அவருக்குமான அந்த ரைவல் எங்கே உருவாச்சு, யார் பாதிக்கப்பட்டாங்க, இதெல்லாம் ஒரு காரணம் இருக்குது. ஸோ அதனால் அதை ஒரு பெருசாக நம்ம சொல்ல முடியாது.
Okay sir. அப்படியே ரஜினி சாருடைய அடுத்த படங்கும்போது கரண்ட்லேயே 2 படம். முதல்ல லால் சலாம் வரணும், அதுக்கப்புறம் வேட்டையன் வரணும், அதுக்கப்புறம் தலைவர் 171 வரணும். இப்படி 3 படங்கள் இருக்குது. ஆனால் அப்படியே அடுத்து பார்த்தா 172, 73ன்னு புக் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்காரே சார். அவருக்கு எண்டே கிடையாதுங்கிற மாதிரி இருக்காரே சார்.
அல்ல உண்மைதான், அவர் ரொம்ப உற்சாகமாக இருக்கார். இன்னொன்று வந்து அவர் இந்த ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களை, ஒரு ஆன்மீகம், அதுக்காக ஆன்மீகத்துக்கு போயிட்டிங்கன்னா 100 வயசு வரைக்கும் வாழலாம்லாம் நான் சொல்ல வரல. அவர் ஆக்சுவலாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, பொது மேடைகளில் நீங்கள் இந்தந்த முத்திரைகள் இந்தந்த தியானங்கள்லாம் பண்ணிங்கன்னா உடம்புல ஒரு புத்துணர்ச்சி வரும், நீங்கள் இதெல்லாம் செய்யுங்க அப்படிங்கிறாரு. பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இந்த அவரோடு ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கிறவங்க, அவர் ரொம்ப ஆக்டிவாக இருந்தப்போ, இப்போல்லாம் அவருக்கு ஓய்வு தேவைப்படும், ஈவினிங்கில் கிளம்பி போயிடுவார். ஆனால் ஒரு காலத்தில் அவர் வந்து நைட்டு 12 மணி 1 மணி வரைக்கும்லாம் நடிச்சிட்டு இருந்த காலங்கள் உண்டு. அப்போ என்ன பண்ணுவாராம், 1 மணிக்கு போயிட்டு காலையில் திரும்ப 4 மணிக்கு ஷூட்டிங் வச்சா அதே ஃப்ரெஷ்னஸோடு வந்து உட்காந்துருப்பாராம். எப்படி அவரால் முடியுது, மற்றவங்க எல்லாமே தூங்கி வழியும் போது அவரால் எப்படி முடியுது அப்படின்னா, இந்த முத்திரைகளை வந்து அவர் பண்ணுறது, தியானங்களை பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிவிட்டு அந்த புத்துணர்ச்சியோடு வந்து உட்காந்துக்கிறது. ஸோ இதை நீண்ட காலமாக அவர் பண்ணிகிட்ருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் அவர் உடம்புல இருந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் பல இது மாற்றப்பட்டிருக்கு. அப்படி இருந்தும் ஒரு மனுஷன் இன்றைக்கி இவ்வளோ ஆக்டிவாக இருக்கார் அப்படின்னா அதற்கு காரணம் வந்து இன்னொரு பக்கம் இந்த தியானங்கள், யோகா, இந்த மாதிரி விஷயங்கள் தான். இதையெல்லாம் அவர் தொடர்ந்து பண்ணுகிற பட்சத்தில் இன்னும் கூட 10 வருஷம் நடிக்கலாம் போல இருக்கு அவர்.
ஒருவேளை ஆன்மீக அரசியல் வந்திருந்தா தமிழ்நாடு இந்த மாதிரி செழிப்பா இளமையோடு.
அப்படியெல்லாம் நீங்கள் யாரையும் மாற்றிட முடியாது.
ஓகே சார். இதில் இப்போ அந்த படத்துக்குள்ள வரல சார். இந்த மாரி செல்வராஜ் இந்த ப்ராஜெக்ட் எப்படி சார்? ஏன்னா ரஜினி சார் அடுத்தடுத்து, ஏன்னா ரஜினி சாரோடைய கதை கேட்டு நிறைய பேர் இந்த நம்ம சிவகார்த்திகேயனோட டான் பட சிபி சக்கரவர்த்தியிடம் கதை கேட்டார், பிறகு இன்னும் வேறு சில இயக்குநர்கள்ட்ட கதை கேட்டார்.
ம் ம்
அப்படிங்கும் போதெல்லாம் டக்குன்னு மாரி செல்வராஜ் இந்த காம்போ எப்படி சார் அமைஞ்சது முதல்ல?
ஒருவேளை அதாவது எப்போவுமே ரஜினியை பற்றி பேசும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, கமல் பாருங்கள் எவ்வளோ முக்கியமான படங்கள்லாம் நடிச்சிருக்கிறாரு, அவர் லைஃப்பில் சொல்வதற்குன்னு பல படங்கள் இருக்குது. ரஜினி பட வரிசையிலையும் இருக்குது, அந்த மாதிரி நல்ல பிரமாதமான படங்கள்லாம் இருக்குது. ஆனால் அது நிறையா இருக்கான்னா இல்லை, ஒரு சொற்ப அளவில் இருக்குது. பட் அந்த மாதிரி ஒரு படத்தை நீங்கள் வந்து உங்கள் ஏஜுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்கள். இதற்கப்புறமும் நீங்கள் ஐஸ்வர்யா ராயோடெல்லாம் லவ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நாங்கள் பார்க்க முடியுமா அப்படின்லாம் பல பேர் எழுதிட்டு இருந்தாங்க, கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ காலத்துக்கேற்ற அவர் வயதுக்கேற்ற கேரக்டர்களை அவர் எடுத்து நடிக்க ஆரம்பிச்சிட்டார். இப்போ ஜெயிலர்லாம் அப்படி தான், அதே அவர் என்ன வயசோ அந்த வயசோடு அவர் வந்தார். இப்போ இந்த சூழ்நிலையில் மாரி செல்வராஜ் சொல்கிற இந்த கதைங்கிறது எப்போவுமே ஒரு சமூகம் குறித்த பார்வை இருக்கும். ரஜினியோட அவர் அடாப்ட் ஆகும்போது இப்போ தாசே ஞானவேல் கதை தான்.
இப்போ ஞானவேல் அந்த படத்தில் நடித்தவுடைய உற்சாகத்தில் அப்படியே ஒரு இன்னொரு பிம்பமாக மாரி செல்வராஜ் கதையை ஓகே பண்ணி
இல்லை, எப்போவுமே வந்து கதை தானே நம்மளை கூப்பிடும். இப்போ பல இயக்குநர்களை ரஜினி மீட் பண்ணிகிட்டே இருக்கார். அவருக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ இப்போ இருக்கிற அடுத்த தலைமுறையை அவர் சந்திச்சுட்டே இருக்கார். அந்த பழைய தலைமுறையை அப்படியே விட்டார், நீங்கள் போயிருங்க நான் வேறு ஆளோட ட்ராவல் பண்ணுறேன்ட்டு. இப்போ யாரெல்லாம் பெஸ்ட்டோ அவங்களோடலாம் அவர் கூப்பிட்டு கதை கேட்குறாரு. ஸோ அப்படி வந்து மாரி செல்வராஜ் கதையை அவர் கேட்டு இம்ப்ரெஸ் ஆனாரா என்னான்னு தெரியல. பட் ஒரு லைன் சொல்லி அது ரொம்ப பிடிச்சி போய் டெவலப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாராம். பட் உடனே பண்ணுவாராங்கிறது கிடையாது. இப்போ இந்த படங்கள்லாம் முடிச்சுட்டு வரணும், 2 வருஷம் ஆயிரும்.
2 வருடத்துக்கு இப்போவே புக் பண்ணிட்டார்.
ஆமாம், அதானே ரஜினி.
ஒரு சில நடிகர்கள் 2 வருடத்துக்கு ஒரு படம் தான் பண்ணுறாங்க. ஆனால் ரஜினி சார் இந்த வயசுல போய் 2 வருஷத்துக்கு 3 படம் பண்ணிடுறாரு.
அல்ல, அவரும் ஒரு காலத்தில் 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணிகிட்டு இருந்தவர் தானே.
ஓகே சார். இன்னொரு புறம் விஜய் அவர்களுடைய கோட் நீங்கள் தான் ரிவீல் பண்ணீங்க. அந்த படத்தோட அந்த டைட்டில் வந்து கோட்னு வைக்காமல் அந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படின்னு வச்சிருக்காங்க. அதில் ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கா சொன்னீங்க. இன்னொரு இதில் என்னன்னா, வெங்கட் பிரபுவோட விஜய் அவர்கள் பார்ட்டியில் குதூகலமாக இருக்கார், வீட்டுக்கே போக மாட்டாரு, அவ்வளோ என்ஜாய் பண்ணி பட வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்களே, படம் எந்த லெவலில் சார் இருக்கு?
வெங்கட் பிரபுவோட பார்ட்டியில் அவர் ஒருபோதும் கலந்துக்கிறது இல்லை. அது ரொம்ப தீர்மானமாக நான் சொல்லிடுறேன்.
அவர்கள் தனி குரூப்பா
வெங்கட் பிரபுவே அவருடைய பார்ட்டியை பெரும்பாலும் வைக்கிறது இல்லை. ஏன்னா இந்த படம் என்னைக்கு கிடச்சதோ வெங்கட் பிரபு தன்னுடைய வழக்கமான ஸ்டைலே விட்டார். தினந்தோறும் சாயங்கால நேரத்தில் அவருக்கு பார்ட்டி இருக்கணும். அப்படியே பழகின வெங்கட் பிரபு இந்த படம் கமிட்டான பிறகு மாதத்துக்கு ஒரு பார்ட்டிங்கிற லெவலுக்கு போயிட்டார் அவர். அதுவும் இப்போ சமீபத்தில் ஒரு பர்த்டே அப்போது ஒரு பார்ட்டி கொண்டாடி இருக்காங்க. அதற்கப்புறம் இந்த நியூ இயரை ஒட்டி ஒரு பார்ட்டி நடந்திருக்கு. நடுவில் வந்து பார்ட்டி ஏரியாவுக்கே அவர் போகல. அப்படி இருக்கும்போது எப்படி விஜய் அந்த பார்ட்டியில் கலந்துட்டு குத்தாட்டம் போட்டாருன்னு நமக்கு தெரியல. விஜய் வந்து ஒரு டிக்னிட்டியை மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டார். வரப்போகிற காலத்தில் அரசியல் தலைவராகவும் மாறப்போகிறார். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எங்கேயோ ஒரு ஸ்டார் ஹோட்டலில் ஒரு கும்பலோடு சேர்ந்து அவர் குடிச்சிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தாருன்னு வைங்க, அது பின்னால் பெரிய பிரச்சனையை உருவாக்கும்.
வெங்கட் பிரபு பார்ட்டினா இப்போ குடிச்சிட்டு இல்லை சார், ஒரு விளையாட்டுகள் ஒரு குதூகலம்.
உண்மை இதில் என்ன அவரே ஒத்துக்கிறாரு. புதுசாக ஏதாவது ஒரு பாட்டில் வந்ததுன்னா அதை எடுத்து ஃபோட்டோ போட்டு ட்விட்டரில் இன்றைக்கி இந்த சரக்கு தாங்கிறாரு. அப்புறம் நம்ம என்ன அவர் வந்து ஒளிவு முறையோடு பேசணும்.
வெங்கட் பிரபுவோட இந்த மாற்றத்துக்கு என்ன சார் காரணம்? தம்பியின் திருமணம் அதுவும் இருக்கலாமா?
இல்லை, மாற்றம்னா பெரிய படம் நமக்கு கிடச்சிருக்கு. ஏன்னா ரொம்ப காலமாக மங்காத்தா படத்தை அவர் எதிர்பார்த்துட்டே இருக்கார். அஜித் வந்து அதற்கான வாய்ப்பே அவருக்கு கொடுக்கவே இல்லை. இவருடைய முயற்சிங்கிறது ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அவங்க அப்பா விட்டு பேச வைக்கிறாரு, இவர் ஒரு பக்கம் பேச ட்ரை பண்ணுறாரு. ஆனால் அஜித் வந்து அந்த கேட்டை மூணுனது மூணுனது தாங்கிறதுல தெளிவாக இருக்கார்.
அது என்ன சார் காரணம்? ஏன்னா அதற்கு பிறகு அப்படியே அந்த இடைவெளி என்ன காரணம்?
இல்லை, அஜித்தை பொறுத்தளவுக்கு அவர் நினைக்கிற மாதிரி மற்றவர்கள் நடந்துக்கணும். நீங்கள் நடக்கலைன்னா அது வந்து ஒரு லாங் லைஃப் பூட்டு தான் அங்கே. ஸோ அந்த மாதிரி தான் நடந்துருச்சு. ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, ஒன்றுமே இல்லை, அதிகபட்சம் ஒரு ஃபோட்டோ ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்திருக்காங்க. இந்த ஃபோட்டோவை நீங்கள் இப்போ போட்டுறாதீங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காரு அஜித். இந்த ஃபோட்டோவை நீங்கள் போட்டிங்கன்னா நீங்கள் நானும் சேர்ந்து படம் பண்ணுறோன்னு வெளியில் கதையை கட்டி விட்ருவாங்க. அது ஏதோ அவருக்கு இடையூறாக நினைக்கிறாரு. இதை இப்போ போடாதீங்கன்றாரு. வெளியில் வந்தோடனே அந்த ஃபோட்டோவை ட்விட்டரில் போட்டு விட்டுறாரு அவர். இதுதான் அந்த அடிப்படை பிரச்சனையாக ரெண்டு பேருக்கும். அதற்கப்புறம் இவர் கான்டாக்ட் பண்ணி அவர் ஃபோனை எடுக்கவே இல்லை. அதுதான் கடைசி சந்திப்பு வெங்கட் பிரபுக்கும் அஜித்துக்கும்.
அந்த கோட் படம் பண்ணும்பொழுது அஜித் தரப்பிலிருந்து வாழ்த்து வந்ததுன்னு நான் சொன்னேன்.
இதெல்லாம் வந்து ஆளாளுக்கு சொல்கிறது தான்.
சமூக வலைதளங்களில் வந்தது சார், பார்க்கல
பாரு, சமூக வலைதளத்தில் எவ்வளோ தான் வருது. அதனால் அதெல்லாம் உண்மை கிடையாது. வெங்கட் பிரபுக்கும் அஜித்துக்கும் ஒரு மிகப்பெரிய இடைவெளி உருவாயிருச்சு. இதை வந்து நிரப்புவது எதிர்காலத்தில் நிரப்பலாம், நிரப்பப்படாமலும் போகலாம். ஆனால் இந்த நிமிஷம் என்ன நடக்குதோ அதை நான் சொல்கிறேன். ஸோ அதனால் இவர் பார்ட்டியில் போய் குத்தாட்டம் போட்டார் அப்படிங்கிறதெல்லாம் இனி நடக்காது. இது வரைக்கும் நடக்கவும் இல்லை.
முழுக்க முழுக்க. ஓகே சார். அப்படியே இந்த விடாமுயற்சி படம் அப்படியே விறுவிறுப்பாக போயிட்டு இருந்தது. இந்த படத்தோட கேரக்டர் நேம்லாம் வேறு ரிவீல் ஆகிருந்தது சார். படம் எந்த அளவுக்கு போயிட்டுருக்கு சார்?
படம் வந்து ஆக்சுவலாக அஜர்பைஜான் ஷெட்யூல் முடிச்சுட்டு சென்னை வந்துட்டாங்க. இந்த வாரமே ஷூட்டிங் வந்து திரும்ப ஸ்டார்ட் பண்ணுறதா ஒரு தகவல் இருக்குது. அதே அஜர்பைஜான்லங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்கிறாங்க. ஆனால் அங்கே கிளைமேட் வந்து சரியில்லை. ஏன்னா நைட்டில் வந்து பயங்கரமாக குளிர் அடிக்குது. அதனால் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு வேறு ஏதாவது லொக்கேஷன் பார்க்கலாங்கிற மாதிரி இன்னொரு முடிவு எடுத்ததாகவும் சொல்கிறாங்க. பட் என்னன்னு தெரியல. எப்படி இருந்தாலும் ஒரு 2 நாளில் 3 நாளில் அவங்க ஷூட்டிங் ஆரம்பிக்கணும். அது சென்னையிலையா அஜர்பைஜான்லையான்னு தெரியல.
Okay sir. இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. பொங்கலுக்கு, ஐ மீன் தீபாவளிக்கே பல படங்கள் வரும்னு எதிர்பார்த்து 2 படங்கள் தான் வந்தது. பொங்கலுக்கும் அதே மாதிரி தான் அயலான் விசஸ் கேப்டன் மில்லர் அப்படின்னு போயிட்டு இருக்கும்பொழுது 2 படத்துக்குமே வரவேற்பு, ஐ மீன் இந்த ட்ரெய்லர் வந்ததுக்கு பிறகு இருக்குது சார். இருப்பினும் இது அந்த படத்தோட காப்பி, இந்த படத்தோட காப்பி, மீண்டும் அது தலை தூக்க ஆரம்பிச்சிருக்கே. பார்த்தீங்களா அயலான் அந்த ஏலியன் பொம்மை எல்லாம் ஏதோ படங்கள்
ஆமாம் ஆமாம் ஆமாம். இன்னொன்று, ஏலியன் கதைகளை நீங்கள் சொந்தமாக உருவாக்கிடலாம். ஏன்னா ஏற்கனவே அம்புலி மாமா கதைகள்லாம் நம்ம படிச்சிருக்கோம். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ஃபேண்டசி கதைகளை நீங்கள் உட்காந்து கற்பனையாக எவ்வளோ வேணாலும் கற்பனை நீட்டிச்சுட்டே போகலாம். அதுக்கு ஒன்றும் எண்டு கடை கிடையாது. அப்படி உருவாக்கியிருக்கலாம் ரவிக்குமார். அல்லது நான் ஒரு இன்ஸ்பிரேஷனில் எடுக்கிறேன்ட்டு ஹாலிவுட் படங்கள்லேருந்து எடுத்துருக்கலாம். பட் இது ரெண்டுத்துக்கும் சாத்தியம் இருக்குது. இப்போ வெற்றிமாறன் மாதிரி கதைகளை உருவாக்குறது தான் கஷ்டம். இந்த மாதிரி கற்பனை கதைகளை, மாய கதைகளை உருவாக்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. என்கிட்ட கேட்டால் நானே 10 கதை சொல்லுவேன்.
ஆனா இந்த மாதிரி கதையில சிவகார்த்திகேயன் மாதிரி போன்ற நடிகர்கள் நடிக்கும்போது மக்கள் ஏத்துக்கிறாங்களே சார்.
அதுக்காக தானேங்க அவர் நடிக்கிறாரு. அவருக்கு ஒரு செட்டப், ஃபேமிலி செட்டப் இருக்குது. இந்த செட்டப்பை எந்த காலத்துலையும் கலைச்சிடக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப அபூர்வம். ஃபேமிலியோடு ஒருத்தருடைய படத்தை பார்க்க வர்றதுங்கிறது யாருக்கும் வாய்க்காத ஒரு பெரும் பேர். அது சிவகார்த்திகேயனுக்கு இருக்குது. அப்போ கரெக்டாக இந்த மாதிரி கதைகளாக பண்ணிட்டு போகிறது தான் சரியாக இருக்கும். அவர் எதையாவது நினச்சி நான் ஆக்ஷன் படம் பண்ணுறேன், நான் விக்ரம் மாதிரி ஒரு படம் பண்ணுறேன், லியோ மாதிரி பண்ணுறேன்னு இறங்குனாருன்னா மண்ணை கவ வேண்டியது தான். ஸோ அதை அந்த ஏரியாவுக்கு போகாத வரைக்கும் நல்லது. அப்படி போகாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி படங்கள்லாம் ஓடிடணும். அது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
சார், 2 படத்தோட ட்ரைலரும் பார்த்துருப்பீங்க. அந்தணன் சாருக்கு எந்த படம் பொங்கலை குறிவைத்து வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு வந்து கேப்டன் மில்லருடைய அந்த மையக்கரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது செருப்பே போடக்கூடாதுன்னு சொல்கிற ஒரு ஊரில் அந்த எந்த சமூகத்தை அடக்கி ஒடிக்க நினைக்குதோ அந்த சமூகத்திலேருந்து ஒருத்தன் கிளம்பி போய் ஒரு இராணுவ வீரனாக ஷூவோடு உள்ளே வரான் அந்த ஊருக்குங்கிறது மிகச்சிறந்த ஒரு வரி. அதை வந்து இவங்க எந்த அளவுக்கு வன்முறை குறைவாக சொல்லியிருக்காங்கங்கிறது ரொம்ப முக்கியம். ஏற்கனவே வன்முறைன்னா கொந்தளிச்சு போய் கிடக்கு நாட்டில். ஸோ இதில் வந்து இதெல்லாம் வந்து ஒருத்தரை திசை மாற்றிடக்கூடாதுங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் அந்த படம் வந்து ட்ரெய்லர்லாம் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. அதுவும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணியிருக்கு. அதை விட ஒரு எதிர்பார்ப்பு அயலானுக்கு இருக்குது. ஸோ அதனால் என்னுடைய சாய்ஸ் வந்து அயலான் தான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் கேப்டன் மில்லர்.
ஓகே சார், அன்றைய தினம் சந்திப்போம் சார். படம் எப்படி இருக்குன்னு நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
நன்றி.